வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி உறவுகளை, நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பிள்ளையானின் விடயம் தொடர்பாக பார்த்த வண்ணம் இருக்கிறோம். பிள்ளையான் ஏன் கைது செய்யப்பட்டார்? பிள்ளையான் எதற்காக கைது செய்யப்பட்டார்? ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டவர் தான் பிள்ளையான் என்று பார்த்தால் பிள்ளையானோடு பல்வேறுபட்ட சம்பவங்கள் அடுக்கி வைக்கப்பட்டு கொண்டு போகின்றன. பல்வேறுபட்ட சாட்சிகள் இப்பொழுது முன்வந்த சாட்சிகளை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஒப்புவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குற்றப்புலனாய்வு பிரிவினர் விடாது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் சிக்கியிருக்கின்ற ஒரு சாட்சி, அவர் வழங்கிய பல்வேறுபட்ட தகவல்கள், எந்தெந்த கொலைகள் எங்கு இடம்பெற்றன, அந்த கொலைகள் எப்படி இடம்பெற்றன என்பது தொடர்பான தகவலை இன்றைய காணொலியிலே தரப்போகின்றேன். காணொலி இரண்டு விதமாக வரப்போகிறது. ஒரு காணொலியிலே எல்லாவற்றையும் தந்துவிட முடியாது. இன்றைய தினம் ஒரு காணொலியும் நாளைய தினம் அடுத்து வருகின்ற காணொலியாகவும் இரண்டு காணொலியாக இதை தரப்போகிறேன். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். சரி, பிள்ளையான் தமிழ் விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து வந்து இராணுவ புலனாய்வு பிரிவின் காரியாலயம் என்று சொல்லப்படுகின்ற மட்டக்களப்பிலே அமைந்திருந்த ஒரு இடத்திலே அவர் அமர்ந்திருந்தார். மாதுரு ஓயா பகுதியிலே இருந்த அந்த முகாமிலே அவர் தங்கியிருந்தார். அங்கிருந்தபடி அரசு புலனாய்வு பிரிவினரோடு இணைந்து பல்வேறுபட்ட படுகொலைகளை அவர்கள் அந்த காலத்திலே மேற்கொண்டிருந்தார்கள் என்று நாங்கள் அறியக்கூடிய மாதிரியாக இருந்தது. சரி, அப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் அங்கே இருந்து செயற்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையானோடு மிகவும் நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் தான் இப்பொழுது அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார். அரச புலனாய்வு பிரிவிடம் அவர் அகப்பட்டிருக்கிறார். அவர் யார் என்று பார்த்தால் ரவிச்சந்திரன் குகன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். இவர்தான் இப்பொழுது அரச புலனாய்வு பிரிவின் சாட்சியாக மாறியிருக்கிறார். இவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் பார்க்கின்ற வேளையில் பல்வேறுபட்ட கொலைகள் பிள்ளையானால் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்றாக ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையானோடு ஜெயிலில் இருந்து 5 வருடங்களின் பின்னர் சிறை வாழ்க்கையை அனுபவித்து வெளியே வந்தவர் என்று சொல்லப்படுகின்ற கஜன் மாமா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் திடீரென்று அவர் இறந்து போகிறார். இவர் இறப்புக்கு என்ன காரணம் என்று மரண விசாரணை கூட இடம்பெறவில்லை. குடும்பத்தார் நீதியான ஒரு விசாரணை வேண்டும் என்று விசாரணைக்கு கேட்ட வேளையில் கூட அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படாமல் அவரது உடல் எரிக்கப்பட்டது. அப்படியானால் கஜன் மாமாவுக்கு என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட அதிர்ச்சி அவர்களது குடும்பங்கள் மத்தியிலே இருந்திருக்கின்றன. சுகதேகியாக இருந்தவர், இந்த பிள்ளையானோடு சேர்ந்து பல்வேறுபட்ட செயல்களில் ஈடுபட்டவர், பிள்ளையானின் ஒரு வலதுகரமாக செயல்பட்ட கஜன் மாமா என்றால் தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் TMPP கட்சியினுடைய ஒரு முக்கிய தூண்களில் ஒருவராக இருந்தவர். 5 வருடங்கள் சிறை சென்ற பிற்பாடு, வெளிவந்த பிற்பாடு ஒரு சுகதேகியாக இருந்த மனிதர் திடீரென்று இறந்து போகிறார் என்றால் இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாக மக்கள் மத்தியிலே பெரிய குழப்பம் ஏற்பட்டது. உண்மையிலேயே என்ன நடைபெற்றிருக்கிறது என்று கேட்டால் அதிர்ச்சி அடைந்து போவீர்கள். கஜன் மாமா என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு ஒரு விஷ திரவம் பருக்கப்பட்டு கஜன் மாமா கொலை செய்யப்பட்டார். இதிலே பல்வேறுபட்ட அரசாங்க தரப்பை சேர்ந்தவர்களும் இதில் அடங்குகிறார்கள். கஜன் மாமா திட்டமிட்ட வகையிலே பிள்ளையானால் கொலை செய்யப்பட்டார். நச்சு திரவம் உட்கொள்ளப்பட்டு அவர் திடீரென்று இறந்து விட்டார் என்பதை காட்டுவது போன்று இந்த சம்பவம் சோடிக்கப்பட்டு அவர் இறந்து போனார். இது எதற்காக இடம்பெற்றது என்று சொன்னால், இந்த ஜோசப் பரராஜசிங்கத்தின் தகவல் வருகின்ற வேளையில் இந்த ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய விசாரணை மீண்டும் ஒரு முறை கிளப்பப்பட்டால் அல்லது மீண்டும் ஒரு முறை கிளறப்பட்டால் தனக்கு பிரச்சனை வரும் என்பதை கருத்திலே கொண்டு இந்த ஜோசப் பரராஜசிங்கத்தை கொலை செய்ய தூண்டியவர்கள் யார் என்பது எல்லோருக்குமே தெரியும். எனவே இந்த விடயம் மீண்டும் விசாரணைக்கு வருமாக இருந்தால் இதில் பலர் மாட்டுப்பட வேண்டிய ஒரு தேவை வரும் என்ற காரணத்தினால் கஜன் மாமா அன்றைய தினம் திட்டமிட்ட வகையிலே விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டார். அது தவிர 2005ஆம் ஆண்டு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பாராளுமன்ற உறுப்பினராகவும் சிறந்த ஒரு சமூக சேவையாளர்களாகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்த அரியநாயகம் சந்திரநேரு மறந்துவிருக்க மாட்டீர்கள். முற்றுமுழுதாக இராணுவ பாதுகாப்பு பகுதியை வைத்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். 7ஆம் திகதி 2ஆம் மாதம் 2005ஆம் ஆண்டு அவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை முற்றுமுழுதாக இராணுவ பாதுகாப்பு மிக்க ஒரு பகுதியிலே இடம்பெற்றிருந்தது. இவரை கொலை செய்தது யார் என்று பார்த்தால் அந்த கொலையின் பின்னணியிலும் இவர்தான் இருக்கிறார். இப்பொழுது இந்த புலனாய்வு பிரிவிடம் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் வழங்கியிருக்கின்ற இந்த தகவலின்படி சந்திரநேருவும் இவரால் தான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சந்திரநேருவின் கொலை மிக கச்சிதமாக திட்டமிடப்பட்டு இவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்கள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவிடம் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எப்படியான கொலைகள், எப்படியான கடத்தல்கள், எப்படியான கொள்ளைகள் இடம்பெற்றன என்பது தொடர்பான முற்றுமுழுதான தகவலும் இப்பொழுது புலனாய்வு பிரிவுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இந்த ரவீந்திரநாத் என்று சொல்லப்படுகின்ற இந்த நபரிடமிருந்து எடுக்கப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில் எந்த இடத்தில் யாரை கடத்தினோம், எங்கே கொலை செய்தோம், எங்கே எரித்தோம் என்பது தொடர்பான தகவல்கள் இப்பொழுது குற்ற புலனாய்வு பிரிவிடம் வந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது மட்டக்களப்பு சல்லடை போட்டு தேடப்பட்டு கொண்டிருக்கிறது. வெலிகந்த பகுதியில் யாரை கொலை செய்தோம், தீவிச்சேனையிலே யாரை கொலை செய்தோம், இந்த வெலிகந்த தீவிச்சேனை இரண்டு பகுதிகளும் தான் பல்வேறுபட்ட கொலைகள் இடம்பெறுவதற்கு ஒரு இடமாக அமைந்திருந்தன. அந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் பல்வேறுபட்டவர்கள் கடத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த இடத்தில் வைத்து அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது போன்று இப்பொழுது இந்த ரவீந்திரநாத் இப்பொழுது தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இவர் வெளியிட்டிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் பல பல தகவல்கள் எங்களிடம் இருக்கின்றன. யார் யார் எங்கெங்கு கொலை செய்யப்பட்டார்கள் போன்ற தகவல்கள் எங்களிடம் இருக்கின்றன. அது தவிர யோசப் பர்ராசிங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினரின் கொலையோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற சாந்தனின் கொலை, அது தொடர்பாக ஒரு முழுமையான காணொளி தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னால் முடிந்தால் நாளைய தினம் உங்களுக்கு அந்த காணொலியை நான் தருவதற்கு முயற்சிக்கிறேன். சாந்தன் யார், சாந்தன் ஏன் இறந்தார், எதற்காக கொல்லப்பட்டார் போன்ற தகவல்கள் முழுமையாக என்னிடம் இருக்கின்றன. தரவுகள் சேகரித்து விட்டேன். எனவே நாளைய தினம் அந்த காணொலியையும் தருவதற்கு முயற்சிக்கின்றேன். நல்ல உறவுகளை, இது போன்று பல்வேறுபட்ட தகவல்கள் இருக்கின்றன. யார் யாரை எங்கெங்கு கடத்தினார்கள், எப்பொழுது கடத்தினார்கள், எதற்காக கடத்தினார்கள் என்கின்ற தகவல்கள் எல்லாம் இப்பொழுது புலனாய்வு பிரிவிடம் வந்திருக்கின்றன. இது வைத்துக்கொண்டுதான், அதாவது இந்த ரவீந்திரனிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளில் வருகின்ற அறிக்கையும் முன்னர் அசத் மௌலானா தெரிவித்த கருத்துக்களும் ஒத்து போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட சூத்திரதாரிகளை நெருங்கிவிட்டோம் என்று அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்ததில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் சூத்திரதாரிகளை இப்பொழுது கிட்டடியாக நெருங்கிவிட்டார்கள். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இப்பொழுது இவர்கள் செய்திருக்கின்ற கொலைகளை பார்க்கின்ற வேளையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு ஒரு சிறு துளியாகத்தான் இருக்கிறது. அதைவிட எத்தனையோ பேர் யாருக்கும் தெரியாமல், எத்தனையோ பேரின் அழுகுரல்கள் வெளிவராமல், எத்தனையோ பேரின் குரல்கள் நசுக்கப்பட்டு இந்த வெலிகந்த பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான தகவல்கள் முழுமையாக கிடைக்கின்ற வரைக்கும் வெளியிட்டுக் கொண்டே இருப்பேன். நல்ல உறவுகளை மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.